இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலேயே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர், தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள்? என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவர் என உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார். வெள்ளம் ஆறாக பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை. ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது. நான் சொல்வதை கேட்டும் அதன்படி செயல்படாதவரோ அடித்தளம் இல்லாமல் மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதிய உடனே அது விழுந்தது. அவ்வீட்டுக்கு பேரழிவு ஏற்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள்? நம் ஆண்டவர் சொல்வதை செய்யாமல் அவரை ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுவதற்கு நாம் தகுதியற்றவர்களாய் போய்விடுகிறோம். நம் ஆண்டவர் இயேசுவை கூப்பிடுவதற்கு, அவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமண விருந்திற்கு வரக்கூடியவர்கள் திருமண ஆடையை அணிந்துவிட்டுதான் உள்ளே வர வேண்டும். அதே போல இயேசுவை, அவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் சொல்வதை செய்ய வேண்டும். அதைத்தான் அன்னை மரியாள் அந்த கானாவூர் திருமணத்திலே சொன்னார். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு சொல்வதையெல்லாம் நாம் செய்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே புதுமை நடக்கும். தண்ணீர் திராட்சரசமாக மாறும். முடங்கி கிடக்கக்கூடிய மனிதன் எழுந்து நடப்பான். நோயாளி நலம் பெறுவான். தாழ்நிலையில் இருப்பவர்கள் உயர்த்தப்படுவார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவர் சொல்வதுபடி செயல்படுகிறோமா? இதோ இந்த மாதம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, விவிலியத்திற்கு, இறை வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்திலே மிகச் சிறப்பாக நாமும் நம்முடைய குழுவில் உள்ளவர்களும் குடும்பத்தில் உள்ளவர்களும் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதன்படி செயல்பட அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் இறை வார்த்தையை வாசிக்கிறோமா? அதை குறித்து நம் வீட்டிலே நாம் விவாதம் செய்கிறோமா? தெளிவு பெறுகிறோமா? ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வசனத்தின் வழியாய் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று நாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு கலந்துரையாடல் நம்முடைய குடும்பத்தாரோடு நம்முடைய குழுவோடு இணைந்து உணவு அருந்துகிற பொழுதோ அல்லது மற்ற நேரங்களிலோ நாம் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் அந்த நாளினுடைய முதல் வாசகம் அல்லது நற்செய்தி வாசகம் ஏதாவது ஒன்றை எடுத்து நாம் விவாதம் செய்யலாம். நாம் தேவையில்லாமல் மற்றவர்களை குறித்து பேசக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் இப்படியாய் ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து நாம் பேசி பயனுள்ள விதத்திலே நாம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆண்டவரே ஆண்டவரே என்று நாம் ஒவ்வொரு நாளும் கூப்பிடுகிறோம். ஆண்டவரே எனக்கு இதை தாரும், ஆண்டவரே என் குடும்பத்திற்கு இதை செய்யும், என் நோய் நீங்க வேண்டும், என் பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்று என்னெல்லாமோ ஆண்டவரிடத்திலே நாம் வேண்டுகிறோம், கேட்கிறோம். அதை கேட்பதற்கு முன்பாக நாம் அவருடைய வார்த்தையின்படி வாழ அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டு பாவங்கள் செய்து கொண்டு நாம் எவ்வளவு நேரம் ஜெபித்தாலும் அது ஓட்டை பானையிலே ஊற்றப்பட்ட தண்ணீர் போல வீணாய்த்தான் போய்விடக்கூடும். நாம் பயனுள்ள விதத்திலே ஜெபிக்க வேண்டுமா? நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமா? ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்போம். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை வாசித்து அதன்படி ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய அளவிலாவது நாம் வாழ முயற்சி செய்வோம். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து விட்டு அன்று தூங்க செல்வதற்கு முன்பாக, படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக, இன்று ஆண்டவருடைய வார்த்தையின்படி நான் வாழ்ந்திருக்கிறேனா? எந்த இடத்திலெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை நான் வாழ்ந்து காண்பித்திருக்கிறேன்? எங்கே நான் அவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டாமல் தவறு செய்திருக்கிறேன் என்றெல்லாம் நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். முதலிலே பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்க வேண்டும். சில குடும்பங்களிலே நான் பார்த்திருக்கின்றேன், ஆண்டவருடைய வசனத்தை சொல்லி, விவிலிய கதைகளை சொல்லி, விவிலிய மனிதர்களை சொல்லிதான் அறிவுரை கூறுவார்கள், ஆசீர்வதிப்பார்கள், ஜெபம் செய்வார்கள். நிச்சயமாக இது ஒரு மாபெரும் அருமையான காரியம்தான். நம்முடைய பிள்ளைகள் ஆன்மீகத்தில் வளருவதற்கு மிகச்சிறந்த ஒரு கருவியாக இந்த காரியங்களெல்லாம் அமைந்திருக்கும். இந்த நற்செய்தி வாசகத்தில் இன்னுமாய் நாம் வாசிக்க கேட்டோம், நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும். மரம் நன்றாக இருந்தால் கனி நன்றாக இருக்கும். கனியை கொண்டு மரத்தை அறிய முடியும். பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளை பார்த்து அவருடைய பெற்றோர் இவர்களை எவ்வளவு அருமையாய் வளர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். எனவே என் அன்பு பெற்றோர்களை, உடைய பிள்ளைகள் நல்லவர்களாக இருக்க வேண்டுமா? நீங்கள் ஒரு முன்மாதிரிகையாக நல்ல கனி கொடுப்பவர்களாக இந்த உம்முடைய பிள்ளைகளை பொறுப்போடு வளர்த்தெடுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் மேலான காரியங்களை செய்வார். சாதாரணமாக இருக்கக்கூடிய தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய ஆண்டவர் இயேசு அவருடைய வார்த்தையின்படி செயல்படக்கூடிய நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்ல மரம் நல்ல கனி தரும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாட கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலனை கொடுத்து வழிநடத்துவீராக. ஆண்டவரே, இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் உம்மை கூப்பிடுவதற்கு முன்பாக உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து எங்களை நாங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ள ஆவியானவரே, ஆண்டவரே, எங்களுக்கு நீர் உதவி செய்தருளும். இதோ இந்த நாளிலே நல்ல கனி கொடுக்கக்கூடிய மரங்களாக நாங்கள் இருக்கவும் எங்களோடு இருப்பவர்களை வளர்த்தெடுக்கவும் தேவையான ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீர் பிரசன்னமாக இருந்து கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் நீர் விடுதலை தாரும். அன்பும் அமைதியும் சமாதானம் மகிழ்ச்சியும் குடும்பங்களில் நிரம்பி இருப்பதாக. இதோ இந்த நாளில் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் ஆசீர்வதியும். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் தேர்வில் வெற்றிக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தார். இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் உம்முடைய உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்டிருக்கவும் எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய திருவுளத்தின்படி நடக்கவும் நீரே எங்களுடைய ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நோயாளர்கள், விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றே உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொள்ளும்படியாய் நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.